ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம எப்படி ஈஸியான தக்காளி சட்னி செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Cb Vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேன் எடுத்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியன் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே வந்து 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணி விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கூடவே துருவி வச்சுருக்கிற தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளியில் இருக்கிற ஆயில் கண்டென்ட்டு போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 to 3 minutes வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு மிக்சிங் ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் கூடவே ஒரு தாளிப்பை ஆட் பண்ணிக்கோங்க.
இந்த சட்னியை இட்லி தோசை கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள். ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.